Praise the Lord. ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்கும் பொழுது ஒரு அழகான காரியத்தை ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்துல இன்னைக்கு காலையில நான் வாசிச்சேங்க. அதாவது மரம், செடி, கொடி இதெல்லாம் படைக்கும் பொழுது என்ன சொல்லி படைக்கிறாருன்னு பாருங்க. ஆதியாகமம் ஒன்னு பதினொன்னுல, அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையையும் பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பாருங்க, ஆண்டவர் புல்லு உருவாகட்டும், மரம் உருவாகட்டும், இந்த மரம் உருவாகட்டும் அப்படின்னு சொல்லாம ஸ்பெசிஃபிக்கா ஒரு வார்த்தை யூஸ் பண்றார். என்ன அப்படின்னா, விதையை கொடுக்கக்கூடிய, விதையை பிறப்பிக்கும் பூண்டு, விதையை உடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சம். அதாவது ஒரு பழம் உண்டாகுது அப்படின்னு சொன்னா அதிலிருந்து விதை உண்டாகணும். ஏன் அப்படின்னா அந்த விதை அதிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து மரம், அதிலிருந்து கனி, திரும்பியும் மரம், அதிலிருந்து கனி உருவாகும் என்பதற்காக ஆண்டவர் படைக்கும் பொழுதே அப்படி ஒரு காரியத்தை படைச்சாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் அது மட்டும் இல்ல, ஆஹ் அடுத்த வசனத்துல பார்க்கும் பொழுது ஆண்டவர் எப்படி சொல்லி ஆஹ் உருவாகணும்னு சொன்னாரோ அது அது அப்படியே நடந்தது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இது போலதாங்க ஆசீர்வதிச்சிருக்கிறார். அநேக வேளைகள்ல அநேகருடைய கவலைகள் என்னவா இருக்குன்னா, எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்களோ, என் பிள்ளைங்களுடைய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்களோ, ஒரே கவலையா இருக்கே, ஆண்டவர் எப்படி அவங்கள வழி நடத்துவாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அநேகர் கவலைப்படுறத நான் பார்த்திருக்கிறேன். பாருங்க, ஒரு மரத்தையே ஆண்டவர் படைக்கும் பொழுது அடுத்தடுத்து அது ஆசீர்வாதமா இருக்கும்படி படைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நமக்கும் கர்த்தர் அதே ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு நம்முடைய சந்ததியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அடுத்தடுத்து சந்ததியை உருவாகும்படி கொடுத்து நம்மை காட்டிலும் நம்மளுடைய சந்ததியை கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஒரு மரம் அடுத்தடுத்து பிரயோஜனமா இருக்கிறதோ அதே போல நம்மையும் நம்மளுடைய சந்ததியையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், பயனுள்ள பாத்திரங்களாய் உருவாக்குகிறார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால உங்களுடைய பிள்ளைகளை குறித்தோ பிள்ளைகளுடைய பிள்ளைகளை குறித்தோ குறித்தோ கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் கர்த்தர் அவர்களை பலுகி பெருக செய்வார். God bless you all.